டாக்டரை குத்திட்டாரு, அதுக்கு பாதுகாப்பு கேட்டீங்க, ஓகே. ஒரு டீச்சரை ஸ்கூல்ல பூந்து குத்திட்டான், அதுக்கு பாதுகாப்பு கேட்டீங்க, ஓகே. ஒரு வக்கீல கோர்ட்டுக்குள்ளேயே வச்சு ஒருத்தன் வெட்டிட்டான், அதுக்கு பாதுகாப்பு கேட்குறீங்க, ஓகே. ரோட்ல ஒரு பொண்ணு நடந்து போறப்போ அவனை வெட்டிட்டான், அதுக்கு பாதுகாப்பு கேட்குறீங்க, ஓகே. கடைக்குள்ள பூந்து கடை ஆட்களை அடிச்சிட்டான், அதுக்கு பாதுகாப்பு கேட்குறீங்க, ஓகே. பஸ்ஸும் காரும் மோதிக்குது, அதுக்கு பாதுகாப்பு கேட்குறீங்க, ஓகே. இருக்கிற ஐம்பது அறுபது போலீஸை வச்சுக்கிட்டு எல்லா துறைக்கும் நீங்க பாதுகாப்பு கேட்டீங்கன்னா என்ன நியாயம்? இல்ல இங்க யாரு முட்டாள்? அரசியல்வாதிகள் முட்டாளா, இல்ல மக்கள் முட்டாளா, இல்ல அரசாங்கத்தை முட்டாளாக்கப்படுதா? இங்க யார முட்டாளாக்கப்படுது? எனக்கு ஒரு விஷயம் புரியல. நான் கேட்கிற ஒரே ஒரு கேள்வி நியாயமா இருந்தா நீங்க யோசிச்சு பாருங்க. கொலை பண்றான் ஒருத்தன், ஒரு கொலை பண்ணும் போதே அவனை தடுத்து நிறுத்தி அவனுக்கான தண்டனையை நீங்கள் கொடுத்தால் ஏன் அவன் பத்து கொலை பண்றான்? ஏன் பத்து உயிர் போகுது? ஏன் அதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஆக்ஷன் இல்ல? ஒருத்தன் கொலை பண்றான், அவனுக்கு குறைஞ்சபட்சம் இருபதுல இருந்து இருபத்தஞ்சு வருஷம் ஜாமீனே கிடையாது. ஒரே மாசத்துல அவனுக்கு தண்டனை கொடுத்தால் அடுத்த கொலை இங்க நடக்குமா tamilnaduல? ஒருத்தன் திருடுறான், ஒருத்தன் மேல இருபது திருட்டு கேஸ் இருக்கு. ஒரு தடவை அவன் திருடும் போது அவனை புடிச்சு குறைஞ்சது பதினஞ்சு வருஷம் ஜெயில் தண்டனை போட்டால் ரெண்டாவது அவன் திருடுவானா? இல்ல அடுத்தவன் திருடுறதுக்கு யோசிப்பானா? ஒரு பொண்ணை கற்பழிக்கிறான், அந்த பொண்ணை கற்பழிக்கிறவனோட ஆண் உறுப்பை அறுத்தால், எப்படி ஆண் உறுப்பை அறுத்தால் மறுபடியும் அந்த பொண்ணுகிட்ட பொண்ணு எவனுக்காச்சும் தோணுமா? சாதாரணமான கொலை இன்னைக்கு எதுக்கேத்தாலும் கொலை. லவ் பண்ணி ஏமாத்திட்டானா அவனை குத்துறது, கள்ள காதலுக்கு அவனை குத்துறது, கடையில முறுக்கு குடுக்கலாம் குத்துறது, டீ குடுக்கலாம் குத்துறது, பிஸ்கட் குடுக்கலாம் குத்துறது. எங்க போயிட்டு இருக்கு நம்ம நாடு? நம்ம tamilnadu எங்க போயிட்டு இருக்கு? என்னோட ஒரே கேள்வி, இந்த சட்டத்தை ஏன் மாத்தி திருத்தி அமைக்க மாட்டீங்க? ஆளுங்கட்சி எதிர்கட்சியை குறை சொல்றதும், எதிர்கட்சி ஆளுங்கட்சியை குறை சொல்றதும், மத்த இதர கட்சிகள் அதுக்கு ஜால்ரா அடிக்கிறதும் இதானே பண்றீங்க. உண்மையிலேயே மக்களை காப்பாத்தணும், மக்களை காக்கணும், கொலை குற்றங்கள் குறையணும், திருட்டு குறையணும், கற்பழிப்பு குறையணும், நாடு நல்லா இருக்கணும்னு நினைச்சா நீங்க எல்லாரும் என்ன பண்ணணும்? ஒண்ணு சேர்ந்து முதலமைச்சர் கிட்ட போயிட்டு உக்காந்து நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து இந்த சட்டத்தை மாத்தி எழுதுவோம் சார்.
வேணான்னு சொல்லுவாரா முதலமைச்சர்? சொல்ல மாட்டாங்க. நீங்களாம் ஒன்று. ஏன்னா முதலமைச்சரே இந்த சட்டத்தை கொண்டு வந்தாலும் உடனே அதை எதிர்ப்பு தெரிவிக்க ஒரு பத்து இதர கட்சிகள்லாம் இருக்கும். லெட்டர் பேர் கட்சியா தான் இருப்பான் அவன். ஆனா அவன் பாத்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவிப்பான். இப்ப யோசிச்சு பாருங்க, இதே நிலைமை நீடித்திருந்தால் மக்களோட நிலைமை என்ன? எத்தனை கொலை இன்னைக்கு நான் ரோட்ல நடந்து போறதுக்கு பயமா இருக்கு. இல்ல ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, எதுக்கு எடுத்தாலும் காவல்துறையை மட்டுமே குறை சொல்லக்கூடிய அத்தனை வாய்களுக்கும் நான் கேட்கிறேன், அத்தனை நாக்குக்கும் நிரம்பில்லாத வாய்களுக்கும் நான் கேட்கிறேன், என்ன எதுக்கெத்தாலும் காவல்துறை சட்டம் ஒழுங்கு சரியில்லை, காவல்துறை சரியில்லைன்னு சொல்ற நீங்க இருக்கிற ஒரு ஸ்டேஷன்ல ஐம்பதுல இருந்து எழுபது பேர், அதுல நாலு பேர் அஞ்சு பேர் டிரைவரா போயிடுறாங்க, மீதி இருக்கிற ஐம்பது அறுபது பேர் தான் இருக்காங்க. ஒரு நாளைக்கு அந்த காவல்துறையில ஸ்டேஷனுக்கு வர பிரச்சனையை பாக்குறதுக்கே அவங்களுக்கு டைம் கிடையாது. அவ்வளோ ப்ரெஷர் இருக்கு, ஒர்க் லோடு. இதை தவிர்த்துட்டு இந்த ரவுண்ட் அடி, இந்த காலேஜ் வாசல்ல போய் நாலு மணி நேரம் நில்லு, அங்க போய் கையெழுத்து போட்டு வா, இதை பண்ணு அதை பண்ணுன்னு தூக்கம் இல்லாமல் ஒரு ஒரு போலீஸும் வந்து பைத்தியம் ஆயிட்டு இருக்காங்க. வருத்தத்தோட தான் சொல்றேன், பைத்தியம் மீனிங் தூக்கம் இல்லாம மன உடைச்சல் அதிகமா ஆகி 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 அவங்களோட மென்டாலிட்டி மாறி அவங்களோட என்ன சொல்ல அவ்வளோ ஒரு ஃப்ரெஷர்ல வேலை செய்யறாங்க ஒரு ஒரு போலீஸும். முன்னாடிலாம் டிஎஸ்பி டிஎஸ்பி வேலையை மட்டும் பார்த்துட்டு இருந்தாரு, இன்னைக்கு அப்படி இல்ல. டிஎஸ்பி இன்ஸ்பெக்டர் வேலையை பாக்குற அளவுக்கு ஆயிப்போச்சு, இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ பாக்குற வேலையை பாக்குற அளவுக்கு ஆயிப்போச்சு, எஸ்ஐ கான்ஸ்டபிள் பாக்குற வேலைக்கு ஆளாகி போச்சு, கான்ஸ்டபிள் ஏட்டையா பாக்குற வேலைக்கு ஆகி போச்சு. அப்படியே தரம் மாறி போச்சு. யாருக்குமே இங்க நிம்மதி இல்லை, யாருக்குமே உறக்கம் இல்லை, யாருக்குமே இங்க எந்த சந்தோஷமும் இல்லை. எதுக்கு? ஒரே ஒரு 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 அரசியல்வாதிகள் எடுக்காத ஒரு முடிவுக்காக எத்தனை இழப்புகள்ங்க நமக்கு. ஒரு பக்கம் மக்கள் பாதிக்கிறாங்க, ஒரு பக்கம் பெண்கள் பாதிக்கிறாங்க, ஒரு பக்கம் வந்து பாருங்க காவல்துறை. இந்த அரசியல்வாதிகள் நீங்க எல்லாரும் ஒண்ணு செஞ்சு இந்த சட்டத்தை திருத்தி மத்திய அரசுக்கு அனுப்பிச்சு கேட்டு வாங்குங்க. எது எதுக்கோ மத்திய அரசு கிட்ட கேக்குறீங்க. நம்ம நாடு நல்லா இருக்க ஏன் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து இந்த சட்டத்தை திருத்தி எங்களுக்கு இந்த கடுமையான சட்டத்தை கொடுங்கன்னு தரமாட்டேன்னு சொல்லுவாங்களா பிரதமரு? கிடையாது. எழுதி அனுப்புங்க, குடுக்கலன்னு சொல்லுங்க. நானே ஒரு பத்தாயிரம் பேரை தட்டி மக்களை தட்டி போராட்டம் பண்றேன் மத்திய அரசுக்கு எதிரா. சும்மா வந்து குறை சொல்லிட்டு காரணம் சொல்லிக்கிட்டு டெய்லி பத்து உயிர் போயிட்டு இருக்கு, பத்து விஷயம் நடந்துட்டு இருக்கு. இதை மாற்றி அமைக்கணும். நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேன் சார், இல்ல எங்களால இதெல்லாம் முடியாதுன்னா ஒரே ஒரு நாள், ஒரே ஒரு நாள் எனக்கு அஞ்சு மணி நேரம் கொடுங்க. ஒரே ஒரு நாள் அஞ்சு மணி நேரம் அந்த முதலமைச்சர் பதவியை நான் கையெழுத்து போட்டா இது நடக்க, நீங்க எனக்கு அந்த பதவியை அந்த பவரை கொடுங்க, மாத்தி காட்டுறேன்.
யாருக்கு என்ன பண்ணணும் என்ன செய்யணும்ன்றது எனக்கு தெரியும். ஒரே ஒரு அஞ்சு மணி நேரம், ஒரே நாள், ஒரு நாள் முதல்வர் கொடுங்க போதும். தயவு செய்து மக்களை வாழ விடுங்க சார், பிளீஸ். தினமும் கொள்ளை, கொலை, கற்பழிப்பு எதுக்கு சார்? ஒருத்தரை ஒருத்தரை மாத்தி குறை சொல்லி என்ன சார் பண்ண போறீங்க? மக்களை வாழ விடுங்க. மக்களே, தயவு செய்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.